அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லி மாவு வச்சு ஒரு ஊத்தப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான்ஸ்டிக் பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் ஒரு அரை கப்பு வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு கேரட் ஒரு கால் கப், முட்டைக்கோஸ் ஒரு கால் கப் சேர்த்துட்டு ஒரு ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி போட்டு வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து பாருங்கள். அவ்வளோதான். உப்பு சேர்த்து ஒரு ரொம்ப நேரம் வதக்காதீங்க. ஒரு செகண்ட் நீங்கள் வந்து வதக்கி விட்டு ஆற வச்சுருங்க. அதுக்குள்ள நம்ம மாவை ரெடி பண்ணிடலாம். இட்லி மாவு நான் வந்து அரைச்சி ஒரு மூணு நாள் ஆகுதுங்க. அதை வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து வதக்கி வச்சிருந்த வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். மாவு உங்களுக்கு புளிக்கலை அப்படின்னா ஒரு கப்பு தயிர் சேர்த்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப திக்காக இல்லாத கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அந்த வெஜிடபிள்ஸோடு சேர்ந்து வரட்டும். நான் வச்சுட்டு தான் பார்க்க போகிறேங்க. பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காவாக இருக்குது. ஒரு இரும்பு தோசைக்கல்லை வச்சு ஒரு கரண்டி மாவு மட்டும் எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து மூடி வச்சிடலாம். நம்ம பாருங்கள், லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே திருப்பி போட்டு நம்ம வந்து எடுத்துட வேண்டியதாங்க. இதுக்கு வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி, நான் வந்து தக்காளி சட்னி ரெண்டு சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். ரெண்டுக்குமே சூப்பரான காம்பினேஷனு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். பாய்.